தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. வடகிழக்கு பருவமழை எப்போ ஆரம்பிக்கும் போதும் இந்த La Nina, El Nina இது சார்ந்த டேர்மும் கூடயே நாமெல்லாம் பிரயோகிக்க வேண்டியதாக மாறிடும். ஏன்னா இந்த கிளைமேட்டோட இன்டென்ஸான சேஞ்சஸ் இருக்குல்ல, அது சார்ந்து நம்ம பெருசாக படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்போம். அதுவும் இப்போ மோன்தா புயல் கரையை கடந்துச்சா, இதுக்கப்புறம் அடுத்து என்ன புயல் எதுனா வந்துருமோன்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்க செய்தில. இதை பற்றி ஆய்வாளர்கள் என்னென்ன சொல்கிறாங்க, அடுத்த சில நாட்களை இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கும், இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். போன மாதம் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சது. இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் ஒரு 2 ரவுண்டு மழையை நம்ம பார்த்துட்டோம். 3வது ரவுண்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோந்தா புயல் இருக்குல்ல, இது கரையை கடக்கவே கொஞ்சம் இப்போ பெருமூச்சு விட்டுருக்கோம். அந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அப்பப்போ ஈவினிங் டைம்லோட மழை பெய்யுது, மற்றபடி பகலில் வெயில் நல்லா சுட்டரிக்குது. ஸோ இப்போ தமிழகத்தில் திடீர்னு மழை பெஞ்சதில் சென்னை உட்பட சடனாக, இதுக்கு காரணம் ஏதோ காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே வரலங்க, வெப்பச்சலனம். பொதுவாக வெயில் பொழக்கிற டைமில் அந்த சீசனில் தான் வெப்பச்சலனத்தால் மழையை நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா வடகிழக்கு பருவ மழை மழை கொட்ட வேண்டிய டைம்லேயே வெப்பச்சலனம் சார்ந்து மழையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், காற்றழுத்த தாழ்வு பகுதி இல்லாமல். அதான் இந்த முறை யூனிக்கான ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. வர்ற 7ஆம் தேதி வரைக்கும் இதே விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்ப்போன்றாங்க ஆய்வாளர்கள். பகலில் வெயில், நைட்டு இல்லைன்னா மாலை பொழுதுல மழை வெளுக்கிறது. இது எந்தெந்த மாவட்டங்களில் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம தமிழகத்தோட வட மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கேயும் சொல்கிறாங்க. அப்புறம் இதையொட்டி இருக்க பகுதிகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் வர 7ஆம் தேதி வரைக்கும் இந்த விஷயத்தை பார்ப்போன்றாங்க. இதுக்கப்புறம் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி இடி மின்னலோடு கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும் கணிச்சிருக்காங்க. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கே இந்த நிகழ்வு பார்க்க முடியுன்றாங்க. அதான் இடி மின்னலோடு மழை பொழக்கிறது. ஆனால் இந்த மாதம் இயல்பை விட மழை குறைவாக பதிவாகும்னு சொல்லப்படுது. வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்கிறது இதைத்தான். வித்தியாசமாக இருக்குல்ல, வடகிழக்கு பருவமழை டைமில், அதுவும் நவம்பர் மாதத்தில் இது போல ஒரு கணிப்பு. இதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் மழை எப்படிலாம் பொழந்துச்சு அப்படின்ட்டு.
நம்ம வானிலை ஆய்வு மையம் சொன்ன விஷயம் இது இருக்கா? சரி, ப்ரைவேட்டாக இருப்பாங்களா நிறைய பேரும் இந்த வெதர் சார்ந்தெல்லாம் ஆர்வம் கொண்டிருக்கவங்க. அந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் அதில் பெரும்பாலானவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. ஆமாம்பா, இந்த மாதம் மழை இயல்பை விட கம்மியாக தான்ப்பா இருக்கும் அப்படின்றாங்க. சரி, எல்லாருமே இதை சொல்கிறாங்களா பார்த்தா டெல்டா வெதர்மேன் இருக்கார்ல ஹேமச்சந்தர், அவர் மட்டும் சில விஷயத்தை மாற்றி சொல்லியிருக்காருங்க. ஹேமச்சந்தரோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இயல்பை விட அதிகமாக மழை பெய்யுன்றாப்ல. முரண்பாடாக இருக்குல்ல? எனக்கு தெரிஞ்சும் இந்த விஷயம் தான் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அது காரணம் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதத்தோட மொதல் பாதியில் வெயில் சுட்டரிக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாம் பாதியிலையும் இது இப்படியே தொடரும்னு சொல்ல முடியாதுப்பா. நல்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாரு. முக்கியமான காரணமாக சொல்கிறது, ட்ரிகர் பண்ண சொல்கிறது மான்சூனு. 12ஆம் தேதிக்கு பிற்பாடு கிழக்கு திசை காற்று இருக்குல்ல, இது தமிழக பகுதிகளுக்குள்ள வருது அப்படின்னும் 15ஆம் தேதியிலிருந்து திரும்பவும் பருவமழை தீவிரமடையும்னு சொல்லியிருக்காப்புல. நிறைய பேர் கணிக்காத விஷயம், பட் இவர் இதை கணிச்சு யூனிக்காக சொல்லியிருக்காப்புல. இந்த மாசத்தோட நாலாவது வாரத்தில், ஓகேவா, நாலாவது வாரத்தில், அதாவது இந்த மாதம் முடிகிறது கடைசி வாரம், 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள இந்த இடைப்பட்ட நாட்கள் இருக்குல்ல, அந்த டைம்ல புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. இது நம்ம லிஸ்டே இல்லை, பட் இதை பற்றி இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த புயலால் வட மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யுன்ட்டும் அவர் கணிச்சிருக்காப்புல. சரி, அந்த வெதர்மேன் சொன்னதை கேட்டோம். தமிழ்நாடு வெதர்மேன் இருக்கால பிரதீப் ஜான், அவர் என்னென்ன சொல்றாரு இப்போ அதையும் உங்களுக்கு கொண்டு வந்துடுறேன், ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கலாம். வழக்கமாக வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, இந்த காலத்துல தான் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் மழை பெய்யும். இதை நம்ம இவ்வளோ காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழையை தான் நாம் நம்பி இருக்கோம். இது கொஞ்சம் கொடுமையான விஷயமா தான் இருக்குல்ல அப்படின்னு அவரே சொல்கிறார். அது மட்டும் இல்லை, மழை மேகங்களோட அளவு இருக்குல்ல, அது குறைவாக இருக்காங்க. இதனால சில இடங்கள்ல மழை பெய்யலாம், பெய்யாமையும் போகலாம். ஒரு சில இடங்கள்ல ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட கனமழை பெய்யலாம்னு சொல்றாரு. இப்படியான மழை இருக்குல்ல, இது காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வர்ற மழையை போல பரவலாக இருக்காதுன்னு சொல்றாரு. ஸோ தாழ்வு பகுதி உருவாகி பெய்கிற மழை ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், ஓகேவா? ஆனால் அது இல்லாமல் வெப்பச்சலனம் சார்ந்து வர்ற மழையெல்லாம் இருக்குல்ல, அது எப்போவுமே ரொம்ப நேரம்லாம் அடிக்காது, கொஞ்சம் தான் அடிக்கும். அதுதான் அவர் இங்கே டேர்ம் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓகே, இன்னைக்கு மழைக்கான வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குது, எந்தெந்த பகுதிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, காரைக்கால், பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, நாமக்கல், திருவண்ணாமலை அங்கேயே மழை கொஞ்சம் பெய்யுன்றாங்க இன்னைக்கு. வேலூர், தருமபுரி, திருப்பத்தூர், நம்ம சென்னை நேற்றுக்கு சடனாக போந்துச்சு பாருங்க மழை சாயங்கால டைமில். நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், பெங்களூர் வரைக்கும் இன்னைக்கு மழை இருக்கலாம்னு கணிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப இன்டென்ஸ் ரெயினால இருக்க போகிறதில்ல. அப்படி வரும், சில நிமிஷங்கள் புழகும், அதோடு காணா போயிடும். இது போல மழை தான் இருக்குன்றாங்க.
நம்ம இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, IMD, அவங்க என்னென்ன தெரியுமா கணிச்சிருக்காங்க இப்போ? அது ஒரு பயம் இருந்துச்சுல எல்லாருக்குமே. ஆஹா, இந்த முறை லானினா தாக்கம் ஹெவியாக இருக்கும்னா வெளிநாடுகளில் சொல்கிறாங்க. அமெரிக்காலாம் பனி அப்படி போட்டு போட்டி எடுத்துட்டு இருக்கு மனுஷங்களை. அப்போ நம்ம நார்த் இந்தியா இந்த முறை அவ்வளோதான் போல இருக்கு, உறைபனி சூடலாலையும் குளிராலையும் மக்கள் பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க போல இருக்கு அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. அந்த பயத்தை இப்போ IMD உடைச்சிருக்காங்க. இதை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு இப்போ தெளிவாக சொல்கிறேன். கடந்த அக்டோபரில் மழை பொழந்து கட்டினதை பார்த்தோம். ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ரெயின் மாதிரி தான் சதர்ன் இந்தியாவில் இருந்துச்சு, நம்ம தமிழகம் உட்பட இந்த தென்னிந்திய மாநிலங்களில் இருந்துச்சு. ஆனால் இப்போ நவம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக ஆரம்பிச்சிருக்கு. IMD ஏதாவது சொல்கிறாங்க, ரொம்ப ட்ரையாக ஆரம்பிச்சிருக்கு. லானினா இருக்குல்ல, இது ஆக்சுவலாக சென்ட்ரல் அண்ட் ஈஸ்டர்ன் பசிபிக் ஓஷனை ஃபுல்லாக கூல் பண்ணுற ஒரு விஷயமா பார்க்கப்படும். இதை பற்றி நம்ம சேனலில் நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க. இந்த La Nina effect இருக்குல்ல, இது ரெயின்ஃபாலை சதர்ன் இந்தியா முழுக்க சப்ரஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது மழையை குறைக்கும் திறனா இது செயல்படுன்றது தான் இந்த IMDயோட வாதமாக இருக்குங்க. லானினா பேஸ் பண்ணி சொல்கிறாங்க, எல்னினா கிடையாது, லானினா. இது நவம்பர் அண்ட் டிசம்பர் இந்த 2 மாதங்கள்லையும் மான்சூன் இன்டென்ஸ் ஆகிற விஷயம் இருக்குல்ல, அது குறைக்கும்ன்றாங்க. மான்சூன் இன்டென்ஸ் ஆனால் என்ன அர்த்தம்? மழை பொழந்து கட்ட போதுன்னு அர்த்தம், அங்கங்கே புயலும் உருவாகலாம்ன்ற அர்த்தம். ஆனால் இதோட தாக்கத்தை இந்த லானினா இந்த முறை குறைக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த ரெயின்ஃபால் இருக்குல்ல, இது இந்த மான்சூனை பொறுத்த வரைக்கும் இயல்பை விட குறைவாக இருக்கலாம்ப்பான்றாங்க. ஆனால் அப்படி நடந்துச்சுன்னா சந்தோஷம். ஏன்னா நமக்கு எப்பவுமே நவம்பர் டிசம்பர்னாலே பயம் சென்னை வாசிகளுக்கு. இப்போ இந்த ஒரு கணிப்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அப்படியே நடக்குதுன்ற பட்சத்தில் சந்தோஷம். ஆனால் மழைன்றது இந்த சீசனில் புழக்கும். இதுக்கப்புறம் நம்ம வெயில பார்ப்போம்ல, அப்போதான் மழை எதுக்குப்பா அந்த அளவு பெய்யலன்ற ஒரு ஏக்கமாக வரும். எப்படி போனாலும் முட்டுற மாதிரி இருக்குல்ல. ஸோ அடுத்த 2 வாரங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா Tamil Nadu, Puducherry and north east monsoon region இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பொழிவு பெருசாலாம் பார்க்க முடியாதுப்பா அப்படின்றாங்க. அப்புறம் இந்த லானினா சார்ந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக ஆய்வு பண்ணிட்டோம் இந்த லானினா மாடலை பற்றி. இந்த லானினா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதோட கண்டிஷன் வீக்காக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆய்வாளர்களே சொல்கிற விஷயம் இதுதான். நாம் இந்த ரொம்ப ஹார்ஷான வின்டரை நார்த் இந்தியா முழுக்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு இதுக்கு முன்னாடி கணிப்பு வெளியிடப்பட்டுச்சுல, இதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்ப்பா. ஏன்னா La Nina effect அந்த கண்டிஷனு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ நாம் அதிகமான வின்டரெல்லாம் பார்க்க போகிறதில்ல நார்த் இந்தியாவில். இதுக்கு முந்தைய வருஷங்களில் எந்த அளவுக்கு குளிர் இருந்துச்சோ அந்த அளவுக்கு மட்டும்தான் பார்ப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமே ஹார்ஷ் வின்டர் பயம் உங்களுக்கு தேவையில்லைன்ட்டும் ஆய்வாளர்கள் தெள்ள தெளிவாக இங்கே ஒரு பயத்தை போக்குற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கலாம், அது என்ன லானினா, அது என்ன எல்னினா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின தெளிவான தொகுப்பு உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதை பாருங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புரிதல்கள் தேவைப்படுங்க. அதுக்கான திறவுகோலாக இது அமையும். ஏன்னா டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் இயற்கை ஆட்டம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு இப்போயே நம்ம அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதுக்காக தான் இந்த தொகுப்பு.
பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, இதோட கடல் பரப்பு சார்ந்து ஏற்படுற வெப்பம் இருக்கு பாருங்க, அது அதீத லெவலில் எட்டும். ஸோ இது போல் அதீத லெவலில் எட்டுதுல இதுதான் 5 வருஷங்களுக்கு ஒரு முறை இல்லைன்னா 7 வருஷங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இதனால என்ன ஆகும்னா, எங்கெங்கெல்லாம் மழை பெய்யணுமோ அங்கே பெய்யாமல் மாறா வெயில் பயங்கரமாக அடிக்கும். எங்கெங்கெல்லாம் வெயில் அடிக்கணுமோ அந்த இடத்துல மழை கொட்டி தீர்க்கும். இந்த சன் அப்படின்றது இங்கே இருக்க வேண்டியது இந்த பகுதிகள் சார்ந்து, இது அப்படியே இந்த பக்கம் வந்து இங்கே மழைப்பொழிவு இருக்க வேண்டிய பகுதிகள் அப்படியே உல்டாவாக மாறும். பருவம் தவறி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பேஸ்மெண்ட்டே இந்த el nino தான். இந்த வெதர் ஃபினாமினான el nino இருக்குல்ல, இது ஆக்சுவலாக இந்த சர்ஃபேஸ் வாட்டர் டெம்பரேச்சர் இருக்குல்ல, இந்த கடல் நீரோட மேற்பரப்பு, அங்கே அதீதமான வெப்பம் ஏற்படுங்க. இதோட விளைவு என்ன ஆகும்னா இந்த வெதர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே காம்ப்ளெக்ஸாக மாறும். ஒரு மனுஷனுக்கு குழப்பம் ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ இதே மாதிரி வெதரில் குழப்பம் ஏற்பட்டால், உச்சகட்ட குழப்பம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும், இதுதான் el nino. இதை இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக புரிய வைக்கிறதா இருந்தால் இந்த டயக்ராமை பாருங்கள். இது ஆக்சுவலாக நார்மல் கண்டிஷனில் இப்படி தாங்க இருக்கும். இந்த கடல் பரப்பு இருக்குல்ல, பசிபிக் பெருங்கடல் பகுதி, அந்த இடத்த வச்சுங்க இப்படி தான் இருக்கும். அதில் என்னென்ன ப்ராசஸ் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நார்த்வர்ட் ப்ளோயிங் விண்ட்ஸை உங்களால் பார்க்க முடியும், வார்ம் சர்ஃபேஸ் வாட்டரை பார்க்க முடியும், ஹை பிளாங்டன் கான்சன்ட்ரேஷனையும் layer of cool nutrient rich வாட்டரையும் இதில் ஃபுல்லாக பார்க்க முடியும். இதில் முக்கியமான ப்ராசஸ் நடக்கும் அப்வெல்லிங் அப்படின்ற ப்ராசஸ். இது நார்மல் கண்டிஷன்ஸாக எப்போவுமே இருக்கிறது. இந்த el nino ஈவெண்ட் இருக்குல்ல, அதான் 5 வருஷங்களுக்கு ஒரு முறை இல்லைன்னா 7 வருஷங்களுக்கு ஒரு முறை. அந்த el nino ஈவெண்ட் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸே அப்படியே தலைகீழாக மாறிவிடுங்க. அப்வெல்லிங்கிற ப்ராசஸே நடக்காது. அதாவது ட்ரேட் விண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். இந்த சவுத் அமெரிக்காவிலிருந்து இந்த பக்கமாக ஆஸ்திரேலியா வரைக்கும் வர்ற ஒரு காற்று, இதோட திசை இருக்குல்ல, நேர் திசைக்கு மாறிடும். இப்படி வர வேண்டிய காற்று இந்த பக்கம் ஃபுல்லாக திரும்பும். ஸோ இதனாலேயே வெதர் கண்டிஷன் காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனை எட்டிடும். எதிர் திசையில எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். இந்த கோல்டு வாட்டர் இருக்குல்ல, இதை இந்த வார்ம் வாட்டர் அப்படியே கீழே தள்ளும் இந்த el nino ஈவெண்ட் அப்போ. இதனால என்ன ஆகும்னா, இந்த கோல்டு வாட்டர் தேடி தானே மீன்கள் அதிகமாக பயணிக்கும், அங்கே தான் அதிகமாக இருக்க விரும்பும். ஸோ அந்த இடங்கள் ஃபுல்லாக வாமா மாறிடுச்சுன்னா மீன்கள் என்ன பண்ணும்? ஸோ மீன்கள் அண்ட் கடல்வாழ் உயிரினங்கள் மைக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துல இருக்குங்களோ அங்கிருந்து வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். இதோட ஃபைனல் இம்பாக்ட் என்ன ஆகும்னா, இந்த நியூட்ரியன்ட் ரிச் வாட்டர் இருக்குல்ல, இதோட அப்வெல்லிங் ப்ராசஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க நிறுத்தவே பட்டுரும். எப்போவுமே நடந்துட்டு இருக்க செயல்பாடு அப்படியே தலைகீழாக புரட்டி போடப்படுது. ஸோ இதனால அந்த இடத்துல மீன்களும் இருக்காது. மீன்களை பிடிக்கலாம் மீனவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தொழில் பெருசாக ஓடவே ஓடாது. ஏன்னா மீன்கள் கிடைச்சாதான் தொழில் ஓடுறதுக்கு. இதுதான் ஆரம்ப கட்ட புள்ளியே el nino ஈவெண்ட்டோடது. சரிப்பா, இதெல்லாம் மீனவர்கள் மட்டும் தான் பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது ஆரம்ப கட்ட புள்ளின்னு முதல்லயே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் தான் ஒட்டுமொத்த நாடுகளும் பொருளாதார சரிவையே சந்திக்கிற பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா இங்கே ஆரம்பம் நடந்ததுமே அதுக்கப்புறம் பருவம் தவறின மழை ரொம்ப பெரிய அளவுக்கு அடித்து துவைக்கிறது, ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை 1-2 நாள்லேயே அடர் மழையை அடித்து வெளுக்கிறது, இது எல்லாமே நடக்கும். இது இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்கிறதா இருந்தால் இந்த விளக்கப்படம் உதவும் மக்களே. இந்த el nino ஃபினாமினன் இருக்குது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக நார்மல் இயர். ஒவ்வொரு வருஷமும் இந்த el nino தாக்காத வருஷங்கள் இருக்குல்ல, அந்த வருஷங்களில் சவுத் அமெரிக்காவில் ஆரம்பித்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இந்த ட்ரேட் விண்ட்ஸ் இருக்குது பாருங்க, அது பயணப்படும். இது el nino இயரில் அப்படியே உல்டாவாக மாறுது பார்த்தீங்களா, ஆஸ்திரேலியா பகுதியிலேருந்து சவுத் அமெரிக்காவுக்கு அப்படியே இந்த பக்கம் திருப்பி விடப்படுது. எங்கெங்கெல்லாம் ஹீட்டை உணரப்படணுமோ அங்கே உணரப்படாமல் ஆப்போசிட் சைடில் உணரப்படும். சவுத் அமெரிக்கா அண்ட் மேலே இருக்கிற பல நாடுகளும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஹீட் வேவை சந்திக்கும். இது ஹீட் வேவோடு மட்டும் நிற்காம அவ்வப்போது மிகப்பெரிய வெதர் காம்ப்ளெக்ஸ்னால அடுத்தடுத்த இடர்களை சந்திக்க நேரிடும். இந்த பசிபிக் சர்ஃபேஸ் இருக்குல்ல, அங்கே ஆக்சுவலாக 7 மாதங்கள் ஆரம்பித்து 24 மாதங்கள் வரைக்கும் வெப்பம் உச்ச கட்டத்தை எட்டுங்க. இந்த எல்னினோட வலிமை இருக்குது பார்த்தீங்களா, இதை பொறுத்து தான் அதோட தாக்கத்தையும் நம்மளால் கணக்கு பண்ண முடியும். அதாவது el nino ரொம்ப பெரிய அளவுக்கு வலிமையோடு இந்த வருஷம் வருது அப்படின்னா அதீத மழை, நம்ம சென்னை பெருவெள்ளம் டைமில் பார்த்தோம்ல அது போல் மழை, அப்படி இல்லைன்னா கடுமையான வறட்சி, அப்படியே உல்டாவாக நடக்குது பார்த்தீங்களா. பருவம் தவறி எல்லாமே நடக்கும். இந்தந்த பருவத்தில் இந்தந்த மழை பெய்யுன்னு எதிர்பார்ப்போம், அது பெய்யாது. ஆனால் வெயில் கொளுத்து நினச்சிட்டு போல அந்த டைமில் மழை போட்டு அடிக்கடி அடிக்கும். நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்கும். இதனால் என்ன ஆகும்னா, இந்த விவசாயம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க பாருங்க, இந்தந்த பருவம் சார்ந்து இந்தந்த விஷயங்கள் நம்ம பண்ணலாம், இந்தந்த பயிர்களை போடலாம் அப்படின்ட்டு அந்த வேலை எல்லாமே நாசமாகும். நல்லா வெயில் அடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விவசாய முறையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் மழை அடிக்கடி அடிச்சு வெள்ளம் பூந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குங்க. இந்த விவசாயத்தில் மட்டும் இல்லை, எல்லா பருவம் சார்ந்து ஒர்க் பண்ணுறவங்களையும் முழுமையாக நேரடியாக அஃபெக்ட் பண்ணும். இந்த el nino மாதிரியே லா நினான்னு ஒன்று இருக்குது. இது என்னன்னா el nino சார்ந்து ஏற்படுற மாற்றங்கள் இருக்குல்ல, அது அப்படியே உல்டாவாக நடக்கும். இந்த பக்கம் ஒரு விஷயம் நடக்கிற எல்னினோல பார்த்துட்டு போல அது அப்படியே இந்த பக்கமாக உல்டாவாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் லா நினா அப்படின்னு பேர். இதுவும் ஆக்சுவலாக பசிபிக் வெப்பம் சார்ந்தது தான். ஆனால் இங்கே வெப்பம் குறையும், ஆனால் el nino கேஸில் வெப்பம் ஏறும். இந்த லா நினா அப்படின்ற வார்த்தையும் ஸ்பானிஷ் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது தான். சிறுமி அப்படின்றத குறிக்கிறதா இந்த வார்த்தை.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினதா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நவம்பர்ல சென்னை உட்பட சில தமிழக பகுதிகள் இருக்குல்ல, அது வெள்ளத்துல அகெயின் கனமழை பெஞ்சு வெள்ளத்துல மிதக்கும்னு நினைக்கிறீங்களா? நமக்கு இது புதுசு இல்லை. ஆனா இந்த முறை ஆய்வாளர்கள் சொல்ற விஷயத்தை கேட்குறப்ப கொஞ்சம் மழை கம்மியா இருக்கும்பான்னு சொல்றாங்களே, அது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.